Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராவது வகுப்பு தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று மாணவ மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் பத்தொன்பது மாணவர்கள் தனி பாடங்களில் நூறு மதிப்பெண்கள் எடுத்து சாதித்துள்ளனர். அந்த மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் நினைவு பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளிவந்த நிலையில் நெல்லை மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருநூத்தி பதிமூன்று மாணவ மாணவிகள் தேர்வு எழுதிய நிலையில் நூறு சதவீத தேர்ச்சியை பெற்று சாதித்துள்ளனர். குறிப்பாக ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஜெயகார்த்திகா அறுநூறு மதிப்பெண்ணுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தையும், மாணவி ஆர்த்தி ஸ்ரீமதி ஐநூத்தி எண்பத்தெட்டு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவர் வெங்கட் பிரசன்னா ஐநூத்தி எண்பத்தாறு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்று சாதித்துள்ளனர். இந்த சாதனை மாணவ மாணவிகளுக்கு ஜெயேந்திரா கல்வி குழுமங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி அவர்களும் முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் அவர்களும் நினைவு கோப்பைகளை வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் தனி பாடங்களில் பத்தொன்பது மாணவர்கள் நூறு மதிப்பெண்கள் எடுத்து சாதித்துள்ளனர். அவர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சாதித்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். நீங்களும் அந்த மாணவர்களுக்கு உங்கள் வாழ்த்துக்களை கூறுங்கள்.
வணக்கம். இன்று பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. Our school students have done very well. Topper of the school அவங்க வந்து ஜெய காயத்ரி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். அதேபோல் ஆரதி ஸ்ரீ ஐநூற்றி எண்பத்தெட்டு மதிப்பெண்கள் பெற்று பள்ளியின் இரண்டாவது இடத்தினை பெற்றிருக்கிறார். ஐநூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று வெங்கட் பிரசாத் மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கிறார். ஓகே. இந்த பதினோராம் வகுப்பு தேர்வு என்பது மாநில பாடத்திட்டத்தில் மட்டும் நடைபெறுகிறது. அது மிக முக்கியமானது. ஏனென்றால் அது பதினோராம் வகுப்பு பாடங்களை ஆழமாக படிப்பதற்கு மாணவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கிறது. பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு ஆழமாக படித்த மாணவர்கள் ஆல் இண்டியா எக்ஸாம்ஸ் மட்டுமல்லாமல் அடுத்து செல்லும் டிகிரி கோர்சஸிலும் மிக சிறப்பாக செயல்படுகிறார்கள் என்பது கண்கூடாக தெரிகிறது. எனவே இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஒரு சிறந்த ரிசல்ட் என்று பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துகிறோம். அதிக சென்டம்களும் பெற்றிருக்கிறார்கள். அதை பற்றி முதல்வர் அவர்கள் பெயர்.
வணக்கம். இன்று பதினோராவது வகுப்பு தேர்வு முடிவுகள் வந்த நிலையில் நமது பள்ளி ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் Silver Jubilee Matric Higher Secondary School Maharaja Nagar மாணவ மாணவிகள் நிறைய பாடங்களில் நூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு அவுட் ஆஃப் நூறு வாங்கியிருக்காங்க. இது ரொம்ப நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு தேர்வு முடிவுகள் அறிவித்த நிலையில் நம்பர் ஆஃப் சென்டம்ஸ் வந்து எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையுமே லெவன்த்து ஸ்டாண்டர்டில் நம்பர் ஆஃப் சென்டம்ஸ் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு தமிழகத்தில். அப்படி இருக்கும் நிலையில் நமது பள்ளி கம்ப்யூட்டர் சயின்ஸில் எட்டு சென்டம் வாங்கியிருக்கிறாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் கெம் கெமிஸ்ட்ரியில் ரெண்டு சென்டம் வாங்கியிருக்காங்க. பிஸ்னஸ் பிஸ்னஸ் மேக்ஸ், அக்கௌண்டன்சி, காமர்ஸில் எல்லா அந்த மூன்று சப்ஜெக்ட்லேயுமே இரண்டு இரண்டு சென்டம், பிஸ்னஸ் மேக்ஸ் ரெண்டு சென்டம், காமர்ஸ் ரெண்டு சென்டம் அண்ட் அக்கௌண்டன்சி ரெண்டு சென்டம், எக்கனாமிக்ஸில் ஒரு சென்டம் வாங்கியிருக்காங்க, மேக்ஸில் ஒரு சென்டம் வாங்கியிருக்காங்க, ஃபிசிக்ஸில் ஒரு சென்டம் வாங்கியிருக்காங்க.
கெமிஸ்ட்ரியில் இரண்டு சென்டம் வாங்கியிருக்காங்க. அண்ட் லாங்குவேஜ் பேப்பர்லேயும் தொண்ணூத்தொம்போது மதிப்பெண்கள் தமிழிலும், தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்கள் ஆங்கிலத்திலும், தொண்ணூத்தொம்பது மதிப்பெண்கள் பிரெஞ்சிலும், கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷில் தொண்ணூத்தொன்று வாங்கியிருக்காங்க. ஸோ இப்படி சிறப்பாக மாணவ மாணவிகள் மார்க் வாங்குவதற்கு உழைத்த அனைத்து அஹ், பேராசிரியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நமது பள்ளியின் சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு மு- முது முழு ஒத்துழைப்பு கொடுத்த பெற்றோர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து பாடங்களிலும் சேர்ந்து மொத்தம் கிடைத்திருக்கக்கூடிய சென்டங்கள் என்பது எட்டாயிரம் சொச்சம் என்று செய்திகளில் பா வாசித்தோம். நமது பள்ளியில் மட்டும் பத்தொம்போது சென்டம் பெற்றிருக்கிறார்கள். இதற்கு காரணம் வந்து ஆசிரியர்களும் மாணவர்களும் பெற்றோர்களும் ஒரு டீம் ஒர்க். முக்கியமாக ஆசிரியர்கள், ஏன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் மட்டும் சிறப்பாக இருந்தால் அது வந்து ஒரு சரியான சமன்பாடாக இருக்காது. அனைத்து சப்ஜெக்டிலும் கிட்டத்தட்ட சென்டம் பெற்றிருக்கிறார்கள். அது பாராட்டுக்குரியது. அது ஒரு பெரிய team work of teachers. We salute the teachers for the wonderful team work. Thank you.